நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலேருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15லேருந்து ஒன்று 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ரெண்டாவதாக இவங்க இடத்துலையே வந்து இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அந்த மாட்டோட விற்பனை பதிவுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பால் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு தாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. 6 பல் போட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா இரண்டுமே சேர்த்து 1,05,000 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரை டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.